இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. மூன்று மாடியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வரும் இந்த வீடு. பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் பக்கம்தான், ரொம்ப பக்கம்தான். ரெண்டு bedroom, hall, kitchen, car parking இருக்குது, பைக் பார்க்கிங்கும் இருக்குது. ஒரு பெட்ரூம் சிறுசு தான், ஒரு கட்டில் போட்டுக்கலாம், ஒரு சின்ன காட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பெட்ரூம் கொஞ்சம் பெருசு. வாடகை வந்து பதினோராயிரம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல்.
நான் மறுபடியும் என்ன?
ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும்.
அம்மா
அட்வான்ஸு ஒரு லட்சம் கேட்குறாங்க, பேசிக்கலாம்.
இருங்க.
இன்னொரு வீடு தபால் தந்தி நகரில் வருது. அந்த வீடு பத்தாயிரம் ரூபா, கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். அது கொஞ்சம் மெயினில் தான் வரும். அதுவும் யாராச்சும் விருப்பம் இருந்தால் கால் பண்ணுங்கள். அந்த வீடு ஒன்று இருக்குது. ஏழு லட்சம் ஒத்திக்கு ஒரு வீடு இருக்குது தபால் தந்தி நகர்லேயே. ரிசர்வ் லைன் மெயினில் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது. பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் ஆஃப் மந்த் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளவும்.